பாத்திரத்தை அள்ளி போட்டு அவங்க பாத்திரத்தை வெளியில விடு, அப்பதான் ஈஸியா இருக்கும். துர்கா திரிபுவனேஸ்வரி யசோதர்பசம்பதம் நாராயணவர பிரதான் நந்தகோபால குஜகம் மங்கல்யம் குலபித்ராவனகரியம் அச்சுரசங்கம் சீலாதர நிமிஷதப்யம் ஆகாசகாமினி வாசுதேவ பயணி திவ்ய மால்யவசிதம் திவ்யாம்பரதரம். கற்க கேட்க அதை வெளியே எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வெளியே போட்டு வேற எதுவும் போடா போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா காய்கறி போடலாம், எக்ஸ்ட்ரா பழங்கள் போடலாம். தாம் அக்னி வர்ணா தவசா ஜுவாலாந்திம் வைரோச்சன. அடுத்து பால் அபிஷேகம். பஞ்சாமிர்தம் அப்படியே வச்சுட்டு பால் அப்படியே வச்சுட்டு எல்லா பாலும் கொண்டாங்க. யார் யார் பால் கொடுக்கணுமோ கொண்டு வாங்க. அந்த அங்கே வச்சு இங்கே வச்சு சொல்லாதீங்க. அந்த பக்கம் எதுவும் பால் வச்சுருந்தா கொண்டு வாங்க. இப்போ வந்து அம்பாளுக்கு வந்து குளிர குளிர பால் அபிஷேகம் பண்றோம். மங்கள குலவையோட இது பண்ணுவோம்.
தனியாக வச்சு
பால் முதல்ல என்ன பாலை எடுங்க, அபிஷேகத்தில் எடுத்து எடுங்க. அபிஷேகத்தில் தயிரா இருக்கும்.
தயிர் நீங்க கையில் எடுத்தது தயிர்.
மங்கள குலவை நல்லா வச்சுக்கோங்க. அம்பாளுக்கு பால் அபிஷேகம் பண்றோம். நம்மளோட அம்பாளை உட்காந்து வச்சிருக்கோம். குளிர்ச்சி அவளுக்கு பால் அபிஷேகம் பண்றோம். ஓம் கிரீம் எப்பா நல்லா ஒரு இதில் விட்டுக்கோப்பா.
இந்த பால் ஊத்திடுவா.
ஓம் கிரீம் துர்காயை நமஹ. ஓம் கிரீம் தும் துர்காயை நமஹ. ஓம் கிரீம் தும் துர்காயை நமஹ. கிரீம் தும் துர்காயை ஸ்வாஹா. ஓம் கௌரி உமாய சலிலானி அஷ்டாபதி ஏகபதி நவபதி பபுஷி சகசராச்ச பரமேத்யமன்மே கந்த தாராதுராத சானித புஷா கரிஷ்மி ஈஸ்வரியும் சர்வபூதான தாமியோமச்சரம் கணாபியத் மகாதவ தன்ன கௌரியை நம. கௌரி உமாய சலிலான்யை தன்னமஹ. மதங்கம் விஜயம் ஷாமலம் சசிவேஷம் சுகப்பிரியம் கணமேஷம் மத நேரத்தை வந்து கொடுக்கறதுக்கு விநியோகம் பண்றதுக்கு அங்கே ஏதாவது சொம்பு வச்சு பிடிச்சுக்கோங்க. அபிஷேகம் பால கௌரியை நமஹ.
ஒரு பாட்டுக்காரன் தான் மைண்டு.
ஓம் கிரீம் துர்காயை நமஹ. துர்காயை நமஹ. துர்காயை நமஹ. துர்கா.